வணக்கம் நண்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். கும்பராசி பொதுவாவே கும்பராசியோட அதிபதி சனி பகவானா பார்க்கப்படுறாரு. கும்பராசியில அவிட்டம் நட்சத்திரத்தோட மூன்று நான்காம் பாதங்களும் சதயம் நட்சத்திரத்தோட அனைத்து பாதங்களுமே அடங்கும். பூரட்டாதி நட்சத்திரத்துல ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களும் அடங்கும். கும்பராசியானது காலபுருஷனோட அங்க அமைப்புல இரண்டு கணுக்கால்களையும் குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தர ராசி. கும்பராசி வாயு தத்துவங்களை கொண்ட ஒரு ஆண் ராசியா பார்க்கப்படுது. பொதுவாவே கும்பராசியோட அதிபதி சனி பகவான்கிறதால இயற்கையாவே இவங்க கிட்ட சாந்த குணமும் அமைதியும் நிறைஞ்சிருக்கும். மேலும் கருணை கொண்ட உள்ளமாவும் இருப்பாங்க. கும்பராசி ஒரு குடம் மாதிரி அமைப்பு கொண்டது. குடத்தை திறந்து பார்த்தாதான் உள்ள என்ன இருக்கிறதுங்கிறதே தெரியும். அந்த மாதிரிதான் இந்த ராசியில பிறந்தவங்க தங்களோட மனசுல இருக்கிறத மத்தவங்க தெரியாதபடி மறைச்சு வச்சுக்கூடியவங்க. தொடர்ந்து பத்து நிமிஷம் பேசினா மட்டும்தான் இவங்க மனசுல என்ன இருக்குதுங்கிறதே தெரிஞ்சுக்க முடியும். இவங்கள பல திறமைகள் இருந்தாலும் அதை சரியான முறையில வெளிப்படுத்த தயங்குவாங்க. ஆனா சரியான தூண்டுதல் மட்டும் இருந்துட்டா இவங்களோட திறமை அட்டகாசமா வெளிப்படும். கும்பராசியில பிறந்தவங்க நீண்ட ஆயுளையும் கொண்டு இருப்பாங்க. உருவ அமைப்புல புருவங்கள் அழகாகவும் வளைஞ்சி நெற்றியோட நடுப்பக்கம் சாய்ந்து உதடுகள் மூடியும் மூக்கு அகன்று இருக்கும். ஒருவித புன்சிரிப்போட சலரமா பேசக்கூடிய குணமுடையவங்க இந்த கும்பராசி அன்பர்கள். இவங்க கிட்ட அன்பும் சாந்தமும் அமைதியான தோற்றமும் இருக்கும். நியாய அநியாயங்களை யாருக்கும் பயமின்றி எடுத்து சொல்லக்கூடியவங்க. ஒரு காரியத்தை இவங்க கிட்ட ஒப்படைச்சா அது முடிஞ்சிடுன்னு நாம நினைச்சுக்கலாம். இப்படிப்பட்ட கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல நம்ம வாழ்க்கையில ஏற்படுற ஒவ்வொரு நிகழ்வுக்குமே ஜோதிட ரீதியா எதிர்காலத்தை கணிக்க முடியும். அப்படி கணிக்கிறதால நம்ம தலையெழுத்தை மாத்த முடியுமானா முடியாது. ஆனா ஒவ்வொரு விஷயங்களையும் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறது மூலமா அந்த விஷயங்கள்ல நம்மளால சிறப்பா செயலாற்ற முடியும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு வகையான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணப்படுது. கணவன் மனைவி கருத்து வேறுபாடு காரணமா பிரிஞ்சிருந்தா, கணவன் மனைவி உறவுக்குள்ள சிக்கல், மன அழுத்தம், பண பிரச்சனை, திருமண பிரச்சனை, காதலர்களா இருக்கிறவங்களுக்கு இடையே பிரச்சனை, கடன் தொல்லையால் அவதிப்படுறவங்க, மாமியார் மருமகள் சண்டை, ஜனவசியம் செய்யறது, பணவரவை உண்டாக்க செய்யறது, வியாபாரம் விருத்தியடைய செய்யறது, பிரிஞ்சிருக்கக்கூடிய காதலர்களை கூட ஒண்ணு சேர்த்து வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல செஞ்சு தரப்படுது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாவும் தொடர்பு கொண்டு நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமா தான் இருக்குது. இந்த மாசம் அனைத்து காரியங்களுமே வெற்றி உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகமும், ஒரு சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. உறவினர்களால பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பும் இருக்கிறதால அளவோட பழகிறது நல்லது. கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பும் இருக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சு போக பாருங்க.
தந்தையோட உடல் நலனையும் தொடர்ந்து நீங்க அக்கறை காட்டுறது அவசியம். பணியிடத்துல உங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு மாதிரி சலுகைகளும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு வேலையில இடமாற்றம், ஊர் மாற்றமும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொழில் மற்றும் வியாபாரத்துல கூடுதல் லாபம் ஏற்படக்கூடிய வகையில தான் இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுது. மேலும் உங்களோட ராசிக்கு சூரியன் சனி அணிஞ்சு பயணம் செய்யறாங்க. பன்னிரெண்டாம் வீட்டுல செவ்வாய் சூரியன் பயணம் செஞ்சதால சுப விரிய செலவு அதிகரிக்கத்தான் செய்யும். இந்த மாசம் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி கிடைக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயம் சாதகமா முடியக்கூடிய காலகட்டம். அதே சமயம் உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பாதிப்பு தோன்றினாலும் அன்றாட பணிகள்ல திறமையா செயல்பட முடியும். தொழில் வியாபாரத்துல சிறப்பான முன்னேற்றம் உண்டாகக்கூடிய வகையில தான் இருக்குது. அடிக்கடி பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமையும். வேலையில இருக்கிறவங்க கவனமா செயல்படக்கூடிய மாதமா தான் இந்த மாதம் பார்க்கப்படுது. மே கும்பராசியில அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவங்களுக்கு கிரகநிலைன்னு பார்க்கிறப்ப அயன சயன போகஸ்தானத்துல செவ்வாய், சுக்கிரன் ராசியில சூரியன், புதன், சனி தனவாக்கு குடும்பஸ்தானத்துல ராகு, தைரிய வீரிய ஸ்தானத்துல குரு, அஷ்டமஸ்தானத்துல கேது, பாக்கியஸ்தானத்துல சந்திரன் கிரகநிலையில் காணப்படுது. இப்படி இருக்கிறப்ப இந்த மாதம் தொழில் தொடர்பான விஷயங்கள்ல தீர ஆலோசிச்சு ஒரு முடிவுக்கு வருவீங்க. பலராலும் செய்ய முடியாத காரியங்களையும் வெற்றிகரமா முடிக்கக்கூடிய நிலைமை உங்களுக்கு இந்த மாதம். பண வரவும் உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில் தான் இருக்குது. அதே மாதிரி வழக்குகள்ல சாதகமான போக்கு தான் காணப்படும். தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யுது. அதே சமயம் வாடிக்கையாளர்களோட சாமர்த்தியமா பேசுறது மூலமா வியாபார வளர்ச்சி அடைய வைக்கலாம். அடுத்தவங்க சொல்ற ஆலோசனைகளை ஏற்கிறப்ப மட்டும் கவனமா இருங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய ஆலோசனைகளை ஏற்று அதற்கு தகுந்த மாதிரி நடந்து கொள்றதுதான் நல்லது. அதை அடுத்தவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை ஆராய்ந்து பார்த்து செய்யறது தான் நல்லது. உத்தியோகத்துல இருக்கிறவங்க கூடுதலா உழைக்க வேண்டிய காலகட்டமா பார்க்கப்படுது. வேலைக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமா இருக்குது. அதே சமயம் குடும்பத்துல இருக்கிறவங்களால கூடுதல் வருமானமும் உங்களுக்கு கிடைக்கும். முக்கிய நபர்களோட அறிமுகத்தால நன்மைகள் உண்டாகக்கூடிய வகையிலும் இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே சுமூகமான நிலைமை தான் காணப்படுது. பிள்ளைகளுக்காக கூடுதல் நேரம் செலவு செய்ய வேண்டியதா தான் இருக்கும். பெண்களா இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு இந்த மாதம் பண வரவு அதிகரிக்க வைக்கும். எந்த ஒரு காரியமும் லாபகரமா நடந்து முடியக்கூடிய வகையில இருக்குது. செயல்திறன் கூடும். மாணவர்களா இருக்கிறவங்களுக்கு பாடங்களை மன நிறைவோட படிக்க பாருங்க. அதே சமயம் கூடுதல் மதிப்பெண் பெற நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி அடையுங்கிறதால படிப்புல முழு கவனம் செலுத்தி படிக்க பாருங்க. கலைஞர்களா இருக்கிறவங்களுக்கு உற்சாகமோட செயல்பட்டு கொடுத்த வாக்க காப்பாத்திடுவீங்க. பண வரவு உங்களுக்கு இந்த மாதம் தாராளமா தான் இருக்குது. தேவையான பட வாய்ப்புகளும் வரும். அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை தான் நிலவு போகுது. குறிப்பிட்ட ஒரு சிலருக்கு உங்களுக்காக பேசக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி நற்காரியங்கள்ல ஈடுபட்டு பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய மாதமாதான் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அமைய போகுது. மேலும் நட்சத்திர பலன்கள் பார்க்கிறப்ப அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள் உடையவங்களுக்கு இந்த மாதம் பயணங்கள் செல்ல நேரிடலாம். வாக்கு வன்மையால எடுத்த காரியத்தை சிறப்பா செஞ்சு முடிக்க போறீங்க. தொழில் வியாபாரத்துல இருந்துட்டு வந்த போட்டிகளை விலக போகுது. பணியாட்கள் மூலமா காரிய அனுகூலம் உண்டாகும். சரக்குகளை பாதுகாப்பா வச்சிருக்கிறது தான் நல்லதா சொல்லப்படுது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு உழைப்பு அதிகரிக்கும். எந்திரங்களை இயக்குறவங்க கவனமா இருந்து இயக்குறது நல்லதா சொல்லப்படுது. அதே மாதிரி குடும்பத்துல மகிழ்ச்சியும் குதூகலமும் ஏற்படக்கூடிய மாதமா பார்க்கப்படுது. குடும்ப உறுப்பினர்களோட ஒற்றுமையா செயல்பட பாருங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன வருத்தமும் இனி படிப்படியா நீங்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவங்களுக்கு இந்த மாதம் குழந்தைகள் உங்களோட சொல்படி நடந்துக்கிறது உங்களுக்கு மனசுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில இருக்கும். சாமர்த்தியமான பேச்சு மூலமா எடுத்த காரியங்களை வெற்றிகரமா செஞ்சு முடிப்பீங்க. தொழில் வியாபாரத்துக்கு தேவையான பண உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறக்க மாரியம்மனை தீபம் ஏற்றி வழிபட்டு வாங்க. எல்லா துன்பங்களும் நீங்கும், காரிய வெற்றியும் உண்டாகும். மேலும் கும்பராசி அன்பர்கள் எவ்வளவு கடினமான நேரத்திலையும் எதையும் திடமா சிந்தனையோட செயல்படக்கூடிய ஆற்றல் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இனி வரும் காலங்கள்ல ஏற்படும். மேலும் நீங்க பொருளாதாரத்துல வளர்ச்சி உண்டாக பாப்பீங்க. தெய்வ வழிபாட்டுல நாட்டமும் உங்களுக்கு அதிகரிக்கும். அதே மாதிரி தள்ளி வச்சிருந்த காரியங்களை செய்ய தொடங்க போறீங்க. பெற்றோரோட இணக்கமான உறவும் உண்டாக போகுது. உங்களுடைய தெளிவான எண்ணங்களால குடும்பத்துல உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரும். பெரியவங்களோட தொடர்பு உண்டாகி உங்களுடைய வாழ்க்கை தரமும் உயரக்கூடிய வகையில ஏற்பட போகுது. நெடுநாளா உங்களை வாட்டி வதைத்த உடல் உபாதைகளும் அதிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி வெளியூர் வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகளும் உங்களை வந்தடையக்கூடிய வகையில இருக்குது. லாபகரமான முதலீடுகள் செஞ்சு உபரி வருமானமும் நிரந்தரமா வர வழிவகுத்து கொள்வீங்க. அதே மாதிரி மறைமுக கலைகள் சொல்லப்படுற ஆழ்மன தியானம் போன்றவற்றில சுயமா கற்று தேர்ந்து அடுத்தவங்களுக்கும் கற்றுத்தரக்கூடிய வாய்ப்பு இனி வரும் காலங்கள்ல ஏற்படலாம். அதே மாதிரி சகோதர சகோதரிகளின் குறைகளை பெருசுபடுத்தாதீங்க. மேலும் முன்பு உங்களை ஏமாத்தியவங்க இந்த காலகட்டத்துல மன்னித்து விடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு விவசாயத்துறை சார்ந்த அரசு ஊழியர்கள், தேயிலை, காப்பி, ஏலக்காய் மாதிரி தனியாருக்கு சொந்தமான எஸ்டேட்டுகள்ல மேற்பார்வையிடக்கூடிய உயர் அதிகாரிகள் தகுந்த கவனம் செலுத்தி உற்பத்தியை பெருக்க பாருங்க. அதே மாதிரி இராணுவத்துல உயர் பதவி வகிக்கிறவங்களுக்கு துறை சார்ந்தவங்களோட நல்ல பெயர் கிடைக்க போகுது. அரசு ஆஸ்பத்திரி கண்காணிப்பாளராக பணிபுரியவங்களுக்கு பல வகை நிர்வாக சீர்கேடுகளை கண்டுபிடித்து அதனை சரி செய்யக்கூடிய தீவிர நடவடிக்கையில ஈடுபட்டு வெற்றியும் பெற போறீங்க. அதே மாதிரி கால்நடை பராமரிப்பு துறை சார்ந்த அரசு அதிகாரிகளுக்கு கால்நடைகளோட வளர்ச்சிக்கு தேவையான நெறிமுறைகளை உருவாக்கி அதனை தங்களோட துறை சார்ந்த அலுவலகம் மூலமா சிறப்பா செயல்படுத்தக்கூடிய ஆற்றலும் பிறக்கும். மேலும் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில சந்தோஷம் நிகழக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. தொழிலதிபர்களா இருக்கிறவங்களுக்கு மின்பொருள் உற்பத்தி செய்து விற்பனை அனுப்புனர்கள் தொழில முன்னேற்றமும் அடைய போகுது. அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டி விற்பனையில ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு தொழில ஏற்படக்கூடிய போட்டிகளாலும் பொறாமைகளாலும் சில சிரமங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் நிதானமா செயல்பட்டு வரதால நல்ல லாபம் பெற முடியும்.
மேலும் கும்பராசி அன்பர்கள் கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுறது மூலமா கருத்து வேற்றுமை வர்றதை தவிர்க்கலாம். பிள்ளைகளோட அனுசரணையை நடந்து கொள்றது உங்களுக்கு நன்மை தரும். துணிச்சலோட ஈடுபட்டு காரிய வெற்றியும் காண்பீங்க. பண வரத்தும் திருப்தி தரும். வாக்குவாதத்தை தவிர்க்கிறது உங்களுக்கு மேலும் நன்மை தரும். சனிக்கிழமைகள்ல சிவன் கோவில்ல வலம் வாங்க உங்களுக்கு எல்லா வகையிலும் அனுகூலமா நடக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவின் மூலமா பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.